வந்தவாசி ஸ்ரீ கோதண்டராமர் கோயிலில் ஸ்ரீராமநவமி உற்சவம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஸ்ரீராமநவமி முன்னிட்டு வந்தவாசி பஜனை கோவில் தெருவில் எழுந்தருளியுள்ள சீதா சமேத ஸ்ரீ கோதண்டராமருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பாகவத கோஷ்டியினர் 4000 திவ்ய பிரபந்த பாடல்களை பாடினர். மேலும் ராமர், லட்சுமணர், சீதா ஆகியோருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் தங்க முலாம் கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வை ஸ்ரீ ராம பஜனை மந்திர கைங்கரியம் ட்ரஸ்ட் ஏற்பாடுகள் செய்திருந்தது.